அடுத்து உதயநிதி ஸ்டாலின் சரி, அடுத்து தயாநிதி அழகிரினாங்க சரி, அடுத்து அருள்நீதினாங்க. ஏடா பாகுபலி படத்துல வர்ற காலக்கேயர்கள் மாதிரி வந்துகிட்டே இருக்கீங்க, எங்க இருந்தா வர்றீங்க? உங்களை வச்சு பத்து பாட்டு எடுக்கலாம் போல இருக்குடா பாகுபலி. நாஞ்சில் சம்பத் தான் சொல்லுவாரு, பொதுக்கூட்டம் போட்ட இடத்துல அந்த ஆள் தனி கூட்டம் போட்டான்னு. என்னடா tamil nadu முழுக்க உங்க குடும்பமாவே இருக்குது, நாங்க எங்கடா போறது? என்ன என்னையா அது? வாரிசு அரசியல், ஆறு பேருக்கு சீட்டு, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் தெரியும்ல. இவங்க எல்லாம் ஆகப்பெரிய அறிவாளிங்க. இந்த தேசத்துல எதிர்த்து நிக்கிறது யாரு? இந்த பக்கத்து காங்கிரஸ்ல யார் நிக்கிறார்? திருநாவுக்கரசர் நிக்கிறாரு. சத்தியமா திருநாவுக்கரசருக்கு வாக்கு விழுவாது, திருச்சியில வாக்கு விழுவாது, மானத்தமிழ ஒருத்தன் ஓட்டு போட மாட்டான். அவன் அப்படி இந்த பக்கத்து யார் நிக்கிறார்? அதிமுக. அந்த அதிமுகவை நீங்க பாத்தீங்களா இல்லையா? அதுல இருக்கிற அமைச்சர்லாம் பாத்தீங்களா இல்லையா? திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு ஆளு, அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருப்பாப்ல. பாமக வேட்பாளரை இது போல பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு பாமக வேட்பாளருக்கு ஆப்பிள் சின்னத்தில் ஓட்டு போடுங்கன்னு பேசிட்டேன். பேனட்லயே கிடையாது, ஆப்பிள் சின்னம் கொடுக்கவே இல்லையா? எனி டைம் ஆப்பிள் நினப்பிலே இருக்கிறது. நீங்க சிந்திச்சு பாருங்க. ராஜேந்திர பாலாஜின்னு ஒரு அமைச்சர், இவங்க எல்லாம் அமைச்சர், அதான் ரொம்ப முக்கியம். அமைச்சர், இந்திய பெருந்தேசத்தின் தமிழக சட்டமன்றத்தின் மாண்புக்குரிய அரசிலே அமைச்சர்கள் இவர்கள் எல்லாம். இவர் பேசுறார், என்ன பேசுறார்? ஏங்க டாஸ்மாக பூட்டலன்னு கேள்வி கேட்கிறான் ஒருத்தவன். குடியாலே மக்கள் சாகிறார்களே, ஏன் டாஸ்மாக பூட்டலன்னு? அவர் சொல்றாரு, டாஸ்மாக பூட்டிட்டோம்னா குடிக்கிறவங்களுக்கு கைகால் நடுக்கம் எடுத்துக்கும், அவங்க ரொம்ப பாதிக்கப்படுவாங்க, அவங்களோட நலனுக்காக தான் நாங்க டாஸ்மாக நடத்திக்கிட்டு இருக்கோம்னு பேசுறாங்க ஒரு அமைச்சர். திண்டுக்கல் சீனிவாசன், ராசேந்திர பாலாஜி, இவங்களுக்கெல்லாம் மூத்த ஆள் ஒருத்தர் இருக்காரு, சித்தப்பா செல்லூர் ராஜு. உலகத்துல ஐன்ஸ்டீனுக்கு அடுத்து அந்த ஆள் அறிவாளி பாத்துக்க. மதுரையெல்லாம் ஒத்த வார்த்தையில சிட்னியா மாறிடுறான். உலகத்துல எவனாவது ஒரு முட்டா பைய ஓடுற நதியில தெர்மகோலை போட்டு நீர் ஆவியால இருப்பானா? அமைச்சர் நீங்க, அமைச்சர் எப்படிப்பட்ட ஆள் ஆள்றான் பாத்துக்க. ராஜேந்திர பாலாஜி கேக்குறாங்க, நீ பாரதிய ஜனதா கட்சி கிட்ட அடமானம் வச்சிட்டீங்களாமே அதிமுகவை? இல்ல இல்ல, நாங்க அடமானம் எல்லாம் வைக்கல, நாங்க சேஃப்டி லாக்கர்ல வச்சிருக்கோம். சேஃப்டி லாக்கருக்கு பணம் கட்டணும்டா பேங்க்ல, அதுவும் அடமானம். எந்த மாதிரியான அமைச்சர்கள் இவர்கள் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அறிவு சிறந்த பெருமக்களே, இவர்களுக்கெல்லாம் ஆகப்பெரிய தலைவன் ஒருவர் இருக்கிறார், பெருமதிப்பிற்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர்தான் சொன்னது கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார் என்று.
ரெண்டு ராமாயணம், ஒன்னு வால்மீகி ராமாயணம், ஒன்னு கம்ப ராமாயணம். எழுதுனவன் பேரு தவறா போயிடக்கூடாதுன்னு அவன் பேரை முன்னாடி போட்டு வால்மீகி ராமாயணம், கம்ப ராமாயணம், கம்ப ராமாயணம்னு படிக்கிறாங்க. எழுதுனவன் பேரும் அதிலேயே சேர்த்து இருக்குது. அதையே தப்பா சொல்றாரு ஒரு முதலமைச்சர்னா அந்த முதலமைச்சருக்கு என்ன அறிவு இருக்குமோ அவர்களுக்கு நீங்க வாக்கு செலுத்த போறீங்க. நீங்க யோசிச்சுக்கோங்க. நான் வெளிப்படையா உங்கள்ட்ட கேட்கிறேன், இவ்வளவு திரண்டு நிக்கிறீங்க, படிச்சிருப்பீங்க. ஒரு அஞ்சாவது, ஒரு பத்தாவது, ஒரு பன்னெண்டாவது, ஒரு யூஜி, ஒரு பிஜி, ஒரு பிஹெச்டி, என்னவோ இன்ஜினியரிங் என்னவா படிச்சிருப்பீங்க. ஆனா படிக்கலனாலும் தெரியும் இந்தியாவின் குடியரசு தினம் ஜனவரி இருபத்தி ஆறு, சுதந்திர தினம் ஆகஸ்ட் பதினஞ்சுன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க படிக்கலனாலும் கம்பராமாயணத்தை எழுதுனது கம்பர் தான் உங்களுக்கு தெரியும். நீங்க இது தெரிந்த அறிவாளி, நீங்க ஓட்டு போட போறீங்க. இது தெரியாத முட்டாளுக்கா நீங்கள் ஓட்டு போட போகிறீர்கள்? உங்களுடைய ஓட்டு இது தெரியாத முட்டாளுக்கா? முட்டாளுக்கா? சிந்திச்சு பாருங்க. பெரிய முட்டாளுவீங்க. ஓ பன்னீர்செல்வம், இபிஎஸ், நம்ம அண்ணன் செல்லூர் ராஜு, ராஜேந்திர பாலாஜி எல்லாம் தற்கொலை பண்ணிக்கலாம்னு ஒரு கார்ல எந்திரிச்சு கடற்கரைக்கு போயிருக்காங்க. காரை ஓட்டிட்டு கடற்கரைக்கு போய் தற்கொலை பண்ணிக்கலான்னு காரை விட்டு இறங்கி கடலுக்குள்ள போயிருக்காங்க. அப்ப செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு, நம்ம போய் செத்துட்டோம்னா காரை யாரு காப்பாத்துறது, முதல்ல காரை தள்ளி விட்டுருவோம் அப்படின்னு. சரி வா தள்ளுவோம்னு நாலு பேர் சேர்ந்து சொல்றாங்க கடலுக்குள்ள காரை. மூணு மணி நேரமா தள்ளுறாங்க, காரு நகரவே இல்லை. என்னடான்னு பார்த்தா முன்னாடி ரெண்டு பேர் தள்ளி இருக்கா, பின்னாடி ரெண்டு பேர் தள்ளி இருக்கா. அவ்வளவு பெரிய அறிவாளிகள் இவர்கள் எல்லாம், அறிவில் சிறந்த பெருமக்களே. இவர்கள் உங்களிடத்தில் வாக்கு கேட்டு வருகிறார்கள். இவர்கள் யாரோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். ஐயா ராமதாஸ், ராமதாஸ் என்ன சொல்கிறார்? யாரோடு இருக்கிறோம், யாரை திட்டுகிறோம், யாரோடு கூட்டணியில் இருக்கிறோம், என்ன கொள்கை, என்ன கட்சி, என்ன சின்னம், என்ன நிலைப்பாடு என்று எதுவுமே தெரியல. ஒரு வாரத்திற்கு முன்பு வரை அன்புமணி சொன்னது போல இவர்களை டயர் நக்கி என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். டயர் நக்கி என்று. தகுதியில்லாத ஆட்சி, இதை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று ஒரு வெள்ளை தாளிலே பத்து பாயிண்ட் எழுதி கொண்டு போய் கவர்னர்கிட்ட கொடுத்து இந்த ஆட்சியை தகுதி நீக்கம் பண்ணுங்கன்னு சொன்னது இந்த அன்புமணி. ஒரு வாரத்துக்குள்ள, ஒரே ஒரு வாரத்துக்குள்ள அறிவிச்சிருந்த பெருமக்களே, கூட்டணி வைத்து அவர்களோடு ஒன்றாக சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து இன்று இங்கே தேர்தலை சந்திக்கிறார்கள். நீங்கள் சிந்தித்து பாருங்கள், இவர்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்? அவர் சொல்றாரு, ராமதாஸ் சொல்றாரு, என்ன சொல்றாரு? வழக்கம் போல பேசிட்டாரு, திமுக அதிமுக கூட்டணிக்கு வாக்கு செலுத்தாதீர்கள் பேசிட்டாரு. அதே கூட்டணியில் இருப்பவங்க பிரேமலதா, எங்கள் மாமா சவுந்தர் சொன்னது போல ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல எத்தனை பாலியல் வன்கொடுமை நடந்தாலும் பரவாயில்ல, நீங்க எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு பேசுறாங்க. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! கோயம்புத்தூர்ல ஸ்ரீ பி ராதாகிருஷ்ணன் ஒரு வேட்பாளருக்கு தாமரை சின்னத்துல ஓட்டு கேட்கணும். இந்த அம்மா பக்கத்துல நிக்க வச்சுக்கிட்டு இவருக்கு மதிப்பிற்குரிய மோடியினுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் சி பி ராதாகிருஷ்ணனுக்கு முரசு சின்னத்தில் ஓட்டு போடுங்கன்னு கேட்டுருச்சு.
இதுபோல தெளிவில்லாத ஆட்சியாளர்கள் கூட்டணி அமைத்து நிற்கிறார்கள். அறிவிச்சிறந்த பெருமக்களே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். இவர்களுக்குத்தான் இத்தனை ஆண்டு காலமும் நீங்கள் வாக்கு செலுத்தினீர்கள். இத்தனை ஆண்டு காலமும் இந்த கூட்டணியில் ஏதோ ஒரு கட்சிக்கு இத்தனை ஆண்டு காலமும் வாக்கு செலுத்தி மாற்றம் வராதா மாற்றம் வராதா என்று காத்துக் கொண்டிருந்தீர்கள். உங்கள் கையிலே வலிமையான வாக்குகள் இருந்தது. பிரான்ஸ் மான்டோஸ்கி என்ற பேரறிஞன் சொல்கிறான், பிரான்ஸ் மான்டோஸ்கி சொல்கிறான், என்ன சொல்கிறான்? மன்னராட்சியில் ஒரு இளவரசியின் கொடுமைகளை விட பொதுநலனுக்கு கேடுதல் விளைவிப்பது என்னவென்றால், மக்களாட்சியில் வாக்கு செலுத்துகிற மக்கள் அதன் மீது எந்தவித அக்கறையும் காட்டாமல் இருப்பதுதான் என்கிறார். அறிவிச்சிறந்த பெருமக்கள், ஓட்டு போடுகிற நாம் அக்கறையோடு கவனத்தோடு வாக்கு செலுத்த வேண்டும். நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஜெர்மி பெந்தம் சொல்கிறான், மக்களாட்சியின் மகத்துவம் என்ன தெரியுமா? நாம் எல்லோரும் ஒன்று என்றுதான் எண்ணப்படுகிறோம், ஒன்றுக்கு மேலாக யாருமே எண்ணப்படுவதில்லை. இதுதான் மக்களாட்சியின் மகத்துவம் என்று ஜெர்மி பெந்தம் சொல்கிறான். இந்த நாட்டிலே உச்சபட்ச பணக்காரன் அம்பானிக்கும் ஒரு ஓட்டுதான், அதர ஏழை பாமர ஏழைக்கும் ஒரு ஓட்டுதான். அவன் பணக்காரன் என்பதாலே அவனுக்கு பத்து ஓட்டு கிடையாது, இவன் ஏழை என்பதாலே இவனுக்கு ஓட்டே இல்லாமல் இல்லை. ஆக இந்த வாக்கு இந்த வாக்கு தான் அறிவிச்சிறந்த பெருமக்களை, உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் போடக்கூடிய இந்த வாக்கு, இந்த ஒற்றை வாக்கு இருக்கிறது அல்லவா, இந்த வாக்கு தான் உங்களுடைய எதிர்காலத்தை, உங்களுடைய சந்ததியை, உங்களின் சந்ததியின் நலனை, உங்கள் பிள்ளைகளை இந்த தேசத்தில் சௌகரியமாக வாழ வைப்பதற்கான துருப்புச்சீட்டு. நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், ஒரு கதை சொல்வார்கள். நெப்போலியன் போனபார்ட் உலகின் மிகச்சிறந்த வீரன். அந்த நெப்போலியன் போனபார்ட் இந்த உலகத்தை வெல்ல வேண்டும் என்று சொல்லி உலகம் முழுவதும் போர் செய்கிறான். அப்படி போர் செய்கிற போது பிரிட்டனுடன் சண்டையிடுகிற போது பிரிட்டனிடம் நெப்போலியன் போனபார்ட் உலகின் தலை சிறந்த வீரன் தோற்று போகிறான். அவன் தோற்று போன பிறகு நெப்போலியன் போனபார்ட்டை ஆப்பிரிக்காவின் தனிமை சிறையிலே பிரிட்டன் அரசாங்கம் அடைத்து வைக்கிறது. ஒரு மகாபரியன் மகாபரிய வீரன் தான் மாட்டிக்கொண்டதை நினைத்து நினைத்து வெட்கி தலைகுனிகிறான். அவமானம், தனிமை உணர்ச்சி, குற்ற உணர்வு அவனை கொள்கிறது. அவன் அந்த சிறையிலே நொந்து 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 வாடிக்கொண்டிருக்கிறான். அப்படி அவன் உழன்று துன்பத்தில் உழன்று கொண்டிருக்கிற போது அவனை சந்திப்பதற்கு அவனுடைய நண்பன் ஒருவன் வருகிறான். வந்த நண்பன் அவனிடத்தில் ஒரு சதுரங்க அட்டையை, செஸ் போர்டை கொடுத்து சொல்கிறான், இந்த சதுரங்க அட்டை இந்த சதுரங்க அட்டை உன்னுடைய தனிமையை போக்கும், இந்த சதுரங்க அட்டை உன்னுடைய சிந்தனையை தூண்டும், தயவு செய்து பயன்படுத்திக் கொள் என்று சொல்லி ஒரு சதுரங்க அட்டையை வைக்கிறான், கொடுக்கிறான் அவனிடத்தில். அவன் அந்த சதுரங்க அட்டையை வாங்கி பார்க்க கூட மனமில்லாமல் பக்கத்திலே வைத்து விடுகிறான். அவன் மீண்டும் மீண்டும் தான் தோற்றுவிட்டோம், அவமானம், குற்ற உணர்ச்சி என்று சொல்லி தனிமை உணர்ச்சியிலே தொடர்ச்சியாக உழன்று கொண்டிருக்கிறான். கொஞ்ச நாட்களில் இப்படி உழன்று உழன்று தனிமை வாட்ட அவன் செத்து போகிறான். அறிவிச்சிறந்த பெருமக்களே, செத்து போகிறான். அவன் செத்து போன பிறகு அவன் தங்கியிருந்த அறையிலிருந்து, சிறையிலிருந்து பொருட்களை எடுத்து ஒரு கண்காட்சியில் வைப்பதற்காக அருங்காட்சியகத்தவர்கள் அதை சேகரித்துக் கொண்டிருந்தார்கள். அப்படி சேகரிக்கிற போது, அவன் செத்து போன பிறகு அந்த பொருட்களை சேகரிக்கிற போது அதில் அந்த செஸ் போர்டும் இருந்தது, சதுரங்க அட்டையும் இருந்தது.
அந்த சதுரங்க அட்டையை சுத்தம் செய்வதற்காக அதை பிரித்து பார்க்கிறார்கள் அது அருங்காட்சியகத்துடைய அதிகாரிகள். அப்படி அந்த சதுரங்க அட்டையை பிரித்து பார்க்கிற போது அந்த சதுரங்க அட்டைக்குள்ளே ஒரு சீட்டு இருக்கிறது. அந்த சீட்டிலே ஒரு குறிப்பு இருக்கிறது. அந்த குறிப்பிலே எழுதியிருக்கிறது, இது சிறையில் இருந்து தப்பிப்பதற்கான வழி என்று சொல்லி ஒரு வரைபடம் இருக்கிறது. அவன் செத்து போகிற வரை, கடைசி வரை தனிமை உணர்வில், அவமானத்தில், குற்ற உணர்ச்சியில் அந்த சதுரங்க அட்டையை பார்க்கவே இல்லை. அவன் செத்தும் போனான். அவன் எதிர்காலம் அத்தோடு முடிந்தும் போனது. அவன் அதை பார்த்திருந்தால், அதை உணர்ந்திருந்தால் அவன் வாழ்ந்திருப்பான், தப்பித்திருப்பான், போர் செய்திருப்பான், இந்த உலகை வென்றிருப்பான். அவன் கவனிக்கல. அவன் கையில் இருந்தது அறிவிச்சிருந்த மக்களே துருப்பு சீட்டு இல்ல, அது அவனோட உயிர் சீட்டு, அது அவனுக்குடைய வாழ்க்கை சீட்டு. அதே போலதான் அன்பிற்குரிய பெருமக்களே, உங்கள் கையில் இருப்பது வாக்கு சீட்டு அல்ல, அது உங்களுடைய வாழ்க்கை சீட்டு. அவன் தனிமை, குற்ற உணர்ச்சி, அவமானத்தாலே கடைசி வரை அந்த சீட்டினுடைய மதிப்பை உணரவில்லை. நீங்கள் இலவசம் ஐநூறு ரூபாய் காசு என்பதாலே கடைசி வரை உங்களுடைய வாக்கினுடைய மதிப்பை, மரியாதையை உணரவே இல்லை. கண்ணை மூடிக்கொண்டு ஓட்டு போட்டீர்கள். எங்கள் மாமா சொன்னது போல பழக்கம் என்று ஓட்டு போட்டீர்கள். பழக்கம் என்று. நான் பரம்பரையாக திமுக, உதயசூரியனை தவிர எனக்கு ஒன்றுமே தெரியாது என்று சொல்லி மானத்தோடு உணர்வோடு சம்பந்தப்படுத்தி ஓட்டு போட்டீர்கள். எம்ஜிஆர் காலத்தில் இருந்து நான் இரட்டை இலை, அது தவிர எனக்கு எது ஒன்றுமே தெரியாது என்று சொல்லி உணர்வோடு நீங்கள் தொடர்புபடுத்தி ஓட்டு போட்டீர்கள். காலங்காலமாக நாங்கள் காங்கிரஸ் என்று சொல்லி கை சின்னத்திற்கு ஓட்டு போட்டீர்கள். அறுபது ஆண்டு காலமாக இந்த தேசத்தின் வீதிகளில் எழுதி கிடக்கிறது, ஏழைகளின் சின்னம் உதயசூரியன், ஏழைகளின் சின்னம் இரட்டை இலை, ஏழைகளின் சின்னம் கை சின்னம் என்று. அறுபது ஆண்டு காலத்தில் இந்த சின்னத்தை வைத்திருந்தவனெல்லாம் ஆகப்பெரிய கோடீஸ்வரனாகிவிட்டான். அந்த சின்னம் மட்டும் ஏழைகளாகவே, ஏழையின் சின்னமாகவே இருக்கிறது. அந்த சின்னத்தை பிடித்திருக்கிற நீ இன்று வரை ஏழையாவே இருக்க. நீ யோசிச்சு பாரு. பழக்கம்னு சொல்ற, என்னால மாத்தவே முடியல, பேரட்ல போய் கை நடுங்குது, உதயசூரியனுக்கு போகுது, என்னால மாற்ற முடியலன்னு சொல்ற, பழக்கம்னு சொல்ற. ரொம்ப மோசம், ரொம்ப கேவலம். ஆறறிவு கொண்ட மனிதன் அப்படி சொல்லக்கூடாது. ஒரு நாய் இருக்கிறது அல்லவா, நாய், அந்த நாயிடத்தில் பந்தை தூக்கி போட்டு எடுத்து வர சொன்னால் அந்த நாய் எடுத்து வரும், அது பழக்கம். ஒரு குரங்கு இருக்கிறது அல்லவா, குரங்கு, ஒரு குச்சியை காட்டி அந்த குரங்கை ஆட சொன்னால் குரங்கு ஆடும், அது பழக்கம். கிளி இருக்கிறது அல்லவா, கிளி சீட்டை சரித்து விட்டு ஒரு சீட்டை எடுத்து தர சொன்னால் சீட்டை எடுத்து தரும், அது பழக்கம். நீ ஓட்டு போடுவதும் பழக்கம்னு சொல்லாத. நாய்க்கும் குரங்குக்கும் உனக்கும் வித்தியாசம் இருக்கு. அஞ்சறிவு விலங்குக்கும் ஆறறிவு மனிதனுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அறிவு சிறந்த பெருமக்களே, சிந்தித்து பார்க்க வாக்கு செலுத்துங்கள். இத்தகைய அறிவார்ந்த கருத்துக்களை, அரசியலை பேசி இன்றைய தேதியில் தமிழ்நாட்டில் மக்களிடம் வாக்கு கேட்பதற்கு ஒரு அரசியல் கட்சிக்கு திராணி இருக்கா? நாங்கள் பேசுறோம்னா பறையடிச்சு சிலம்பாட்டம் ஆடி இந்த மணியுடைய ஆதி கலைகளை என் மேடையிலே அரங்கேற்றி நாங்கள் மக்களிடத்தில் கருத்துக்களை கொண்டு சேர்த்து வாக்கு வாங்குறோம். நீ கவர்ச்சி பாட்டு போட்டு வாக்கு வாங்குற. சென்னையில, மத்திய சென்னையில தயாநிதி அழகிரி நிக்கிறாப்ல, தயாநிதி மாறன் நிக்கிறாப்ல.
அவர் நிக்கிற போது அவர் மேடையில உதயநிதி ஸ்டாலினை கீழே உட்கார வச்சு என் அக்காவையும் தங்கையும் ஆட விட்டு நான் தான் சொப்பன சுந்தரி, நான் தான் சொப்பன சுந்தரின்னு பாட்டு போட்டு நீ ஓட்டு வாங்குற. நான் தெரியாம தான் கேட்கிறேன், திமுக யாரா சொப்பன சுந்தரி? யாரு? அப்ப என்ன, பெண்களை மதிக்க தெரியாது. தாய் என்று தாரம் என்று தங்கை என்று தமைக்க என்று உனக்கு மதிக்க தெரியாது. மதிக்க தெரிஞ்சா ஒரு பெண்ணை கவர்ச்சி நடனம் மேடையில ஆட விட்டு அந்த ஆபாசத்தில் மதி மயங்கி மதி மயங்கி பார்க்கிற மக்கள் உனக்கு ஓட்டு போட்டுவான்னு நினைக்கிறீங்க. எவ்வளவு பெரிய அபத்தம் அது, எவ்வளவு பெரிய அபத்தம். பெண்ணுரிமை சமூக நீதி பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? என்ன அருகதை இருக்கு? என்ன அருகதை இருக்கு? இன்னைக்கு பெங்களூர்ல குஷ்பு பிரச்சாரத்துக்கு போயிருக்கு, கை சின்னத்துக்கு. கூட்ட நெரிசல்ல போயிருக்கு. எவனோ திடீர்னு பலார்னு அரைஞ்சிருச்சு. அது என்ன பேச போனுச்சுன்னு கேட்டா, காங்கிரஸ் வந்து பெண்களுக்கு அதிக சுதந்திரமும் பாதுகாப்பும் கொடுக்குதான். அந்த கூட்டத்துல எப்படி நடந்திருக்கு பாரு. கரூர்ல போராட்டத்திற்கு, திமுகவின் போராட்டத்திற்கு பெண்கள் வந்தா பெண்கள் இடத்தில் தவறா நடந்துக்கிறது. எவ்வளவு அயோக்கியதை தமிழ்நாடே பார்த்துச்சா இல்லையா? பியூட்டி பார்லர்ல போய் பொண்ணை எட்டி உதைச்ச, என்னென்ன செஞ்ச, என்னென்ன அயோக்கியத்தனம் செஞ்ச நீ? பெண் உரிமை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கு திமுகவுக்கு? அதிமுகவுக்கு என்ன இருக்கு? அவனும் போட்டாரானே, நீயும் போடுற, நீயும் அதே மாதிரிதான் ஆடுற, கரகாட்டம் ஆடுற, வாக்கு கேட்கிற, மக்களை ஏமாத்துற. மோடி மதிப்பிற்குரிய மக்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவனும் கரகாட்டம் போட்டு தான் ஓட்டு கேட்கிறான், இவனும் கரகாட்டம் போட்டு தான் ஓட்டு கேட்கிறான், இவனும் உன்கிட்ட காசை கொடுத்து தான் ஓட்டு வாங்குறான், அவனும் உன்கிட்ட காசை கொடுத்து தான் ஓட்டு வாங்குறான். கருத்தை பேசி கருத்தை கொடுத்து இந்த மண்ணிலே ஓட்டு வாங்க முடியும் என்றால் அது சீமானாலும் அவன் தம்பிகளாலும் தான் முடியும். ஒண்ணுமே ஒண்ணுமே இல்ல, காசு இல்ல, எதுவும் இல்ல. எங்கள்கிட்ட ஆட்பலம் அதிகம் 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 இல்ல. உன்னளவுக்கு காசு கொடுத்து என்னால கூட்டத்தை திரட்ட முடியாது. ஆனா நீ நின்னா நெஞ்சுக்கு நெஞ்சா நேருக்கு நேரா நிக்கிற நேர்மையும் தெம்பும் நாம் தமிழர் கட்சிக்காரனுக்கு இருக்கு. கூப்பிடு, நீ நீ திருநாவுக்கரச கூப்பிடு, வேற யார் நிக்கிறா? இளங்கோவன் நிக்கிறாரா? கூப்பிடு, ரெண்டு பேரையும் கூப்பிடு. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இத்தனை பேர் கூடியிருக்கான். வெளிப்படையான சவால் விடுறேன். இன்னைக்கு இந்த சங்கிலி ஆண்டபுரத்தில் நாம் தமிழர் கட்சியில் பேசுகிற நான் ஒரு வெளிப்படையான சவாலை வைக்கிறேன். அறிவிச்சு வந்த பெருமக்களே, ஆளுக்கு ஒரு டிவி வச்சுக்கிட்டு அவனை பத்தி அவனே புகழ்ந்து பேசிட்டு, ஆளுக்கு ஒரு கூட்டம் கூட்டி காசு வாங்கி காசு கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு, ஆளுக்கு பலாக அடிச்சு ஊர் முழுக்க வச்சுட்டு நீ வந்து அரசியல் பண்ற. நீ வா, மிக வெளிப்படையா நேர்மையான தெளிவான அரசியல் பேசுவோம். இத்தனை மக்கள் கூடியிருக்கான். இதே மேடை, மேடைக்கு காசு கூட பிச்சை எடுத்தா அங்க கொடுக்குறான். பக்கத்துல ஒரு மைக்கு, இந்த பக்கம் ஒரு மைக்கு. நீ திருநாவுக்கரச கூப்பிட்டு நிக்க வை, நீ இளங்கோவனை கூப்பிட்டு நிக்க வை, ரெண்டு பேரும் பேசட்டும். எங்கள் வேட்பாளர் வினோத்தும் பேசட்டும். அவனை பேசி நீ வென்றா.
நீ பேசி வென்று எங்களை இந்த களத்துல மேடையில வென்றுட்டு நீ நாடாளுமன்றத்திற்கு போ, தலைவணங்கி நானே உங்களை வழி அனுப்பி வைக்கிறோம். அறிவிச்சிறந்த பெருமக்களை சிந்தித்து பாருங்கள், அப்படி இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் பேசியிருக்கிறார். இரண்டு நாட்களுக்கு முன்னதாக ஓ பன்னீர்செல்வம் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? என்ன சொல்கிறார்? மோடியினுடைய ஆட்சி தலை சிறந்த ஆட்சி, மோடியினுடைய ஆட்சியிலே சாதி மத கலவரங்கள் இல்லை என்ற ஒரு அப்பட்டமான பொய்யை இதே எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் பேசியிருக்கிறார்கள். நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நான் உங்களுக்கு ஒன்று சொல்லட்டுமா? இந்திய வரலாற்றில் இதுவரை இல்லாதது, இந்திய வரலாற்றில் இதுவரை நடக்காதது, மூன்று நாட்களுக்கு முன்னதாக மூன்று நாட்களுக்கு முன்னதாக அறிவிச்சிருந்த பெருமக்களே, துணை வேந்தர்கள், பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர்கள், நீதிபதிகள், ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதிகள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிக்கு எதிராக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையிலே அவர்கள் சொல்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிக்கு நீங்கள் மீண்டும் ஒரு முறை வாக்கு செலுத்துவீர்கள் என்றால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சிக்கு நீங்கள் மீண்டும் ஒரு முறை வாக்கு செலுத்துவீர்கள் என்றால் அறிவு சிறந்த பெருமக்களே, இந்த தேசம் நாசமாய் போகும் என்று நீதிபதிகளும் துணைவேந்தர்களும் சொல்கிறார்கள். அதற்கு முன்பு ஒரு வாரத்திற்கு முன்னதாக இந்த அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாக அறிவிச்சிருந்த பெருமக்கள், இந்தியாவில் இருக்கிற விஞ்ஞானிகள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து இந்த நிலத்திலே பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்கு செலுத்தாதீர்கள் என்று கேட்டதற்கு பத்து நாள் முன்னதாக இந்தியாவில் இருக்கிற, தமிழ்நாட்டில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற நூத்தி மூன்று இயக்குநர்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டு இந்த நாட்டிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்கள் வாக்கு செலுத்தினால் பாசிசம் வந்துவிடும், இந்த மண்ணிலே ஜனநாயகத்திற்கு அடிக்கப்படுகிற கடைசி சவப்பட்டியின் ஆணியது, தயவு செய்து அவர்களுக்கு வாக்கு செலுத்தாதீர்கள் என்று நூத்தி மூன்று இயக்குநர்கள் ஒன்றாக கூட்டறிக்கை வெளியிட்டு இந்த மண்ணிலே கேட்டிருக்கிறார்கள். இதுவரை இந்திய வரலாற்றிலேயே எவனும் எதிர்க்காத விதத்திலே பாரதிய ஜனதா கட்சியை அனைவரும் எதிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியை இந்த அதிமுக நல்லாட்சி என்று பேசிக் கொண்டிருக்கிறதே. அறிவில் சிறந்த பெருமக்களே, நீங்கள் சிந்திக்க வேண்டும், நீங்கள் சிந்திக்க வேண்டும். வருகிற
மே பதினெட்டாம் தேதி வாக்குச்சாவடிக்குள் சென்று நீங்கள் வாக்கு செலுத்துகிற போது நான் ஒன்றே ஒன்றை மட்டும் இந்த மேடையிலே தேர்தல் ஆணையத்திடம் வெளிப்படையாக பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் தேர்தல் நடத்துகிறீர்கள், டிஜிட்டல் இந்தியா என்கிறீர்கள். பிச்சைக்காரன் கைகளில் கூட ஸ்வைப்பிங் மிஷின் இருக்கிறது, ஸ்வைப்பிங் மிஷின் வைத்திருக்கிறார்கள்.
அறிவிச்சிறந்த பெருமக்களே, அத்தகைய மாற்றத்தை நாம் மண்ணிலே விவசாய சின்னத்திற்கு வாக்களித்து எங்களுடைய வேட்பாளரை வெற்றியடை செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழினத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் சீமான் உங்கள் முன்னால்.
tamil மாற்று இருந்து தங்களை விடுவித்துக் கொண்டு நாம் தமிழர் கட்சியில் இன்று முதல் தங்களை இணைத்துக் கொண்ட உறவுகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்போம். புதுக்கோட்டை உறவுகள்.